ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. ஓர் அஞ்ஞான பக்தன் தெய்வீகம் அகத்தே நாடப்பட வேண்டும் என அறிதல். ஓர் இந்து பக்தன் தான் எந்த சாஸ்திரத்தை படிக்க வேண்டும், எந்த விக்கிரகத்தை வழிபட வேண்டும் என தீர்மானிக்க முயன்று குழப்பமடைந்திருந்தான். உருவமற்ற ஒரே பரம்பொருளின் ஒரு குறிப்பிட்ட அம்சத்தின் மீது ஒருமுகப்படுதலில் மனதை நிலைப்படுத்த உதவுவதற்காக இந்தியாவில் விக்கிரகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் பறவைகளும் பருவநிலையும் அவற்றை பாழ்படுத்தா வண்ணம் ஸ்ரத்தையுடன் ஒரு கோயிலில் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளன. ஆகவே இந்த பக்தன் வினவினான், நான் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்? அவன் ஒரு விக்கிரகத்தை வாங்குவான். பின்னர் மற்றவை கோபம் கொள்ளக்கூடும் என அஞ்சுவான். எனவே அவன் மற்றொன்றை வாங்குவான். அவன் தனது எல்லா புனித நூல்களையும் விக்கிரகங்களையும் இரண்டு பெரிய பெட்டிகளில் வைத்து அவற்றை ஒரு கழியில் கட்டி தனது தோள்களில் தொங்கவிட்டபடி எடுத்துச் செல்வான். ஒவ்வொரு நாளும் எவரேனும் ஒருவர் அவன் இந்த தெய்வத்தை அல்லது அந்த தெய்வத்தை வழிபடுவது நல்லது மற்றும் இந்த அல்லது அந்த புனித நூலை வாசிப்பது நல்லது என அவனிடம் கூறுவர். எனவே பெட்டிகள் பளுவுக்கு மேல் பளுவாக இன்னும் அதிகமாக பெருகிக் கொண்டிருந்தன. அவன் மூன்றாவது பெட்டியை வாங்க வேண்டியிருப்பதை கண்டான். ஆனால் அவன் நினைத்தான், மூன்று பெட்டிகளை சுமந்து செல்வது சாத்தியமல்லவே. அவன் ஒரு குளக்கரையில் அமர்ந்து அழ ஆரம்பித்தான். எல்லையற்ற பரம்பொருளே, நான் எந்த நூலை படிக்க வேண்டும், எந்த விக்கிரகத்தை வழிபட வேண்டும் எனக்கு கூறு. நான் ஒரு தெய்வத்தை வழிபட துவங்கிய உடனேயே மற்றவை கோபம் கொள்கின்றன என நினைக்கிறேன். நல்ல காலமாக அவ்வழியாக ஒரு மகான் செல்ல நேர்ந்தது. அழுது கொண்டிருக்கும் மனிதனை பார்த்து அவர் வினவினார், மகனே, நீ ஏன் அழுது கொண்டிருக்கிறாய், என்ன விஷயம்? மகானே, நான் எந்த நூலை படிப்பது என தெரியவில்லை. இந்த நூற்றுக்கணக்கான விக்கிரகங்களை பாருங்கள், இவற்றில் எதை நான் மகிழ்விப்பது என தெரியவில்லை. மகான் கூறினார், உன் கண்களை மூடி ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து அதை உன் வாழ்க்கை முழுவதும் பின்பற்றவும். விக்கிரகங்களை ஒரு பாறையின் மீது மோதி ஒன்றன் பின் ஒன்றாக உடை. எது உடையவில்லையோ அதை வழிபடு. விக்கிரகங்கள் களிமண்ணால் ஆக்கப்பட்டிருந்தன. திடமான கல்லினால் ஆக்கப்பட்டிருந்த ஒன்றை தவிர அவை எல்லாமே உடைந்துவிட்டன. பின்னர் அந்த முனிவர் திடீரென திரும்பி வந்து கூறினார், நான் ஒன்றை கூற மறந்துவிட்டேன். நீ இப்பொழுது உனது தெய்வத்தை கண்டுவிட்டதால் வீட்டிற்கு திரும்பிச் செல். ஆனால் இதைவிட அதிக சக்தி வாய்ந்த தெய்வத்தை நீ கண்டால் அதை வழிபடு. எப்பொழுதும் அதிக சக்தி வாய்ந்த தெய்வத்தையே வழிபடு.
ஆகவே அம்மனிதன் வீடு திரும்பி அவனுடைய சிறிய வழிபடும் பீடத்தில் கல் விக்கிரகத்தை வைத்து பழங்களை அர்ப்பணம் செய்து வழிபட்டு வந்தான். ஒவ்வொரு நாளும் பழம் மறைந்து விடுவதை கண்டான். எனவே அவன் நினைத்தான், மகான் சரியான விக்கிரகத்தை தான் எனக்கு கூறியிருக்கிறார். இவ்விக்கிரகம் பழங்களை உண்டுவிட்டதால் இது ஒரு வாழும் தெய்வமாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு நாள் ஆர்வ மிகுதியினால் ஒரு தெய்வம் எப்படி சாப்பிடுகிறது என கவனிக்க எண்ணினான். அவன் தனது கண்களை சிறிது திறந்தான். அப்பொழுது அவன் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கையில் ஒரு பெரிய எலி வந்து அப்பழத்தை தின்பதை கண்டான். பின்னர் அவன் யோசித்தான், அந்த கல் விக்கிரகத்தை பார், அது பழத்தை தின்ன முடியாது, ஆனால் எலியால் முடியும். எனவே அதுதான் இதைவிட அதிக சக்தி வாய்ந்த தெய்வம். எனவே அவன் எலியின் வாலை பிடித்து அதை வழிபடும் பீடத்தில் கட்டி வைத்தான். அவனுடைய மனைவி கூறினாள், நீங்கள் மனநோயாளி ஆகிவிட்டீர்கள். இல்லை, நான் பைத்தியம் அல்ல. கடவுளின் எந்த வடிவம் அதிக சக்தி வாய்ந்ததோ அதை வழிபட வேண்டுமென மகான் கூறிய அறிவுரையைத்தான் நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன். எனவே அவன் கல்லை ஒதுக்கி வைத்துவிட்டு அதற்கு பதிலாக எலியை வழிபட துவங்கினான். ஒரு நாள் அவன் தியானித்துக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு பெருத்த சப்தத்தை கேட்டான். கண்களை திறந்த பொழுது ஒரு பூனை அந்த எலியை தின்று கொண்டிருப்பதை கண்டான். அவன் எண்ணினான், இது ஆவலை தூண்டுகிறதே, பூனை எலியை விட அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றது. எனவே நான் பூனையை வழிபட வேண்டும். அவன் பூனையை பிடித்து அதற்கு வழிபடும் பீடத்தில் ஒரு இடத்தை ஒதுக்கினான். பூனை தனது பங்கிற்கு எந்த வேலையும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அர்ப்பணிக்கப்படும் பாலை குடித்து இனிமேலும் எலியை பிடிக்க வேண்டியதில்லாமல் இருந்தது. நாளாக ஆக அம்மனிதனின் தியானம் ஆழ்ந்து சென்றது. அத்துடன் பூனையும் பெருத்து வந்தது. ஒவ்வொரு தியானத்திற்கு பிறகும் அந்த மனிதன் அவனது மனைவி அவனுக்கு முன்னால் வைக்கும் ஒரு கிண்ணம் நிறைய பாலை குடிப்பது வழக்கம். பூனை தனக்கு கிடைத்த பாலை கொண்டு திருப்தி அடையாதலால் அது மனிதனின் கிண்ணத்திலிருந்த பால் மீது கவனத்தை செலுத்தியது. ஒரு நாள் அது அதை குடித்துவிட்டு திரும்பிச் சென்று தனது பீடத்தில் அமர்ந்து கொண்டது. அவனுடைய மனைவி திரும்பி வந்து பால் மறைந்து விட்டிருப்பதையும் பூனை பீடத்தின் மீது கபடமற்றவாறு பாசாங்கு செய்து கொண்டு அமர்ந்திருப்பதையும் கண்டு துடைப்பத்தை கொண்டு வந்தாள். கூக்குரலிட்டு கொண்டிருந்த பூனையின் மீது விழுந்த துடைப்பத்தின் அடிகளால் எழுந்த சப்தத்தை கேட்டு அவளது கணவனின் தியானம் கலைந்தது. பூனையை தண்டித்துக் கொண்டிருந்த தனது மனைவியை கண்டு அவன் எண்ணினான், இது ஆவலை தூண்டுகிறதே. என் மனைவி பூனையை விட அதிக சக்தி வாய்ந்தவள். எனவே அவள் பூனையை விட இன்னும் சக்தி வாய்ந்த தெய்வம்.
பிறகு அவன் தன் மனைவி பீடத்தில் அமர வேண்டும் என வலியுறுத்தினான். எனவே அவளும் அமர்ந்தாள். ஒவ்வொரு நாளும் அவள் மீது தியானித்தான். இருப்பினும் அவன் மனைவி தன் கணவனுக்காக உணவு சமைத்தாள். அவன் அவளை வழிபட்டு முடித்தவுடன் தனது உணவை உண்டான். ஒரு நாள் அவன் உணவில் இருந்த ஒரு கரித்துண்டை கடினமாக கடிக்க நேர்ந்து விட்டது. உணவில் ஏன் கரித்துண்டை இட்டாய்? ஏன் அவ்வாறு செய்தாய்? அவன் தனது மனைவியிடம் கூச்சலிட்டான். அதற்கு அவனுடைய மனைவி மன்னிப்பு கோரும் வகையில் பதிலளித்தாள். எஜமானரே, நான் வேண்டுமென்றே கரித்துண்டை சாதத்தில் போடவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்கள் வேலையாள். பின்னர் அவன் கூறினான், ஆ, இது ஆவலை தூண்டுகிறதே. நீ எனக்கு வேலையாளா? நீ எனக்கு வேலை செய்ய விரும்புகிறாயா? அப்படியானால் நான் உன்னை விட சக்தி வாய்ந்தவன். அப்பொழுது நான் தான் மிகவும் அதிக சக்தி வாய்ந்த தெய்வம். கடவுள் என்னுள் இருக்கின்றான். நான் இப்பொழுது அவனை கண்டுவிட்டேன் எனக்குள்ளேயே. நீங்கள் இறைவனை உங்களுக்குள்ளேயே காணவில்லை எனில் அவன் வேறு எங்கும் காண மாட்டீர்கள். அவனை அகத்தே காணுங்கள். அப்பொழுது அவனை புறத்தேயும் எங்கெங்கும் காண்பீர்கள். நீங்கள் அவனை உங்களுடைய ஆன்ம ஆலயத்தில் கண்டால் அவன் எல்லா கோயில்களிலும் தேவாலயங்களிலும் எல்லா ஆன்மாக்களிலும் குடிகொண்டிருப்பதை காண்பீர்கள். ஓம். தொடரும்.